Hello friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் வெஜிடபிள் குருமாவும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்துக்குமே வெஜிடபிள் குருமாக்கும் உருளைக்கிழங்கு மசாலாக்கும் சேர்த்து. இப்போது வெஜிடபிள் குருமாவுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம் இது ரெண்டுத்துக்குமே வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். இது கொஞ்சம் வெங்காயம், இதுக்கு ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துருப்பேன். அதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயத்துக்கிட்ட அரைஞ்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து போட்டால் கொஞ்சம் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். அதனால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். எப்போவுமே நம்ம வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது தான் டேஸ்ட் இருக்கும். அப்புறமா வெ தேங்காய் கொஞ்சோண்டு கசகசா இது வந்து தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் அந்த கசகசா வந்து நல்லா அரைப்படும். இல்லைன்னா வந்து கசகசா அரைப்படாது. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே தேங்காவும் கசகசாவும் தண்ணியில் வந்து ஜார்லேயே தண்ணி கொஞ்சமாக போட்டு ஊற வச்சுக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. கொஞ்சமாக தக்காளி ஒரு இது இந்த டிஷ் ரெண்டு டிஷ்க்குமே சேர்த்து ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு மூணு தக்காளியும் வெஜிடபிள் குருமாவுக்கு ஒரு மூணு தக்காளியும் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஒரு தக்காளியும் எடுத்திருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இது ஊற வைக்கிறதுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வெஜிடபிள் குருமாக்கும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு அந்தளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே ஃப்ரை ஆகணும்னு இல்லை, நல்லா கொஞ்சம் தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் போதே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதக்கிட்டு நம்ம தக்காளி போட்டோன்னா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம கொஞ்சம் தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து போடும் போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து உருளைக்கிழங்கும் நான் தக்காளி போட்டோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி மூணுமே ஒன்றா ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வெஜிடபிள் குருமாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தக்காளி போட்ட பிறகு நம்மளுக்கு வந்து காய் என்ன காய் இருக்கோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் குருமாவுக்கு நான் கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, வாழைக்காய் இது மூ இது மூணு மட்டும்தான் ஆட் பண்ண பண்ணுறேன். வெஜிடபிள் பட்டாணி இந்த மாதிரி என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வாழைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வாழைக்காய் முதலே கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு, சுடு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், இது மூணுமே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுல பெப்பர் ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இது இது நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அந்த நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம உருளைக்கிழங்கு வந்து அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி அந்த உருளைக்கிழங்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக மிளகுத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள், இந்த மசாலா சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்கு மசாலா. அதுக்கப்புறமா வெஜிடபிள் குருமாக்கு எல்லாமே போட்டு நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது நம்ம கசகசாவும் தேங்காவும் அரைச்சி ஊற போட்டிருந்தேன் நான். அந்த கசகசாவும் தேங்காவும் நான் வந்து அரைச்சி அதோட பால் எடுத்துக்கிறேன். பால் எடுத்துகிட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ந நல்லா பொடியாக நறுக்கி நம்ம வந்து வெஜிடபிள் குருமாக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து நீங்கள் இந்த டிஷ்க்கு வந்து நிறைய போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பாலோட அந்த கொத்தமல்லியோட எசன்ஸ் இறங்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறமா தேங்காய் பால் சொல்லியிருந்தேன் இல்லையா, கசகசாவும் தேங்காவும் நான் வந்து அரைச்சிட்டு அதோட முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாமே சேர்த்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது எல்லாமே போட்டு நம்ம வந்து நல்லா கலரி சிம்மில் வச்சு மூடி வச்சா போதும். உருளைக்கிழங்கு வந்து சாரி உருளைக்கிழங்கும் உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா ரெண்டுமே சிம்மில் இருந்தால் தான் நல்லா ஒரு அந்த காய் வெந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சூப்பரான ஒரு தேங்காய் பால் வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு.
Friends, simple and easy dish தான். கண்டிப்பாக வீட்டில் இருக்க வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.